வஜ்ரபாகு வகுத்த வியூகம். சாதவாகன மன்னர் சதகர்ணிக்கு எதிராக சுங்க நாட்டிற்கும் வஜ்ரபாகுவின் விசுவாசிகளுக்கும் செய்திகளைக் கொண்டு சென்ற ஒற்றர்கள் உஞ்சையை விட்டு அகலும் முன்னே அவர்கள் கொண்டு சென்ற செய்திகளை அறிந்து கொண்டு அனைவரையும் தீர்த்து கட்டிக் கொண்டிருந்தாள் கார்த்திகா. ஒற்றர்களாக வஜ்ரபாகுவையும் பலதேவனையும் சந்திக்க வந்த அனைவரையும் கண்ணி வைத்து கொலை செய்து கொண்டிருந்த கார்த்திகாவை என்றாவது ஒரு நாள் அகப்பட வைத்து பழி தீர்த்துவிட வேண்டும் என எண்ணி துரிதமாக திட்டம் ஒன்றை தீட்டினான் அவந்தி நதிக்கரையில். வஜ்ரபாகுவிடம் ஓலையை பெற்றுக்கொண்ட ஒற்றன் ஓலையை பெற்றுக்கொண்ட அடுத்த கணமே அந்த ஓலையை வாசித்தவன் தனது சேவகன் ஒருவனிடம் தகவலை தெரிவித்து அவனை அவந்தி எல்லையில் வச்சிர நாட்டில் நிலை கொண்டிருக்கும் சுங்க இளவரசன் சுங்கமித்திரனை தேடி இலச்சினை மோதிரத்துடன் அனுப்பி வைத்திருந்தான். வஜ்ரபாகுவின் செய்தியை அறிந்து கொண்ட அடுத்த கணமே அவனுடைய படைத்தலைவர்களுக்கு உரிய கட்டளையை பிறப்பித்துவிட்டு மாறுவேடத்தில் புறப்பட்ட சுங்கமித்திரன் நடு சாமத்தில் வஜ்ரபாகு மாளிகைக்குள் சுரங்கத்தின் வழியே நுழைந்திருந்தான். அவனை வரவேற்றனர் அவனது இரண்டு நண்பர்களான வஜ்ரபாகுவும் பலதேவனும். அவனை தனது அறைக்கு அழைத்து சென்ற வஜ்ரபாகு, நண்பா, உன்னை எதிர்பார்த்தேன், ஆனால் இவ்வளவு விரைவில் எதிர்பார்க்கவில்லை என தெரிவித்தான். நம் மூவரையும் கொலை செய்வேன் என்று பகிரங்கமாக அறைகூவல் விடுத்த நமது பொது எதிரி அவந்தியில் திரிந்து கொண்டிருக்கிறான் என்பதை அறிந்த பிறகும் என்னால் எப்படி அங்கு வாழாவிருக்க முடியும் என வஜ்ரபாகுவிடம் தெரிவித்த சுங்கன் பலதேவனை நோக்கி, பலதேவா, உன்னை அவன் மாளிகையில் சந்தித்த பிறகு அவனை நீ எங்காவது சந்தித்தாயா என வினவினான். இல்லை நண்பா, எங்கே மறைந்திருப்பான்? உஞ்சையில் அவன் இல்லை, அது மட்டும் உறுதி. இருந்திருந்தால் இந்நேரம் நமது ஒற்றர்களின் விழிகளில் அவன் நிச்சயம் அகப்பட்டிருப்பான். அனைத்து இடங்களிலும் தேடியாகிவிட்டதா? தேடிவிட்டோம். அவந்திகாவின் மாளிகையில் அங்கு அங்கு என வஜ்ரபாகு சிந்தித்தபடியே நிற்க, எனக்கு தெரியும் வஜ்ரபாகு, அவந்தி நாட்டில் உனது அதிகாரம் செல்லுபடியாக ஒரே இடம் அவந்திகாவின் மாளிகைதான் என்பதை என சிரித்தபடியே தெரிவித்தான் சுங்கமித்திரன். அப்போது குறுக்கிட்ட பலதேவன், அவந்திகாவின் மாளிகையில் பணிப்பெண்கள், காவலர்கள் என அனைத்து இடங்களிலும் நமது ஆட்களை அமர்த்தி வைத்திருக்கிறேன். அவன் அங்கு இல்லை, வந்திருந்தால் இந்நேரம் எனக்கு செய்தி வந்திருக்கும் என நம்பிக்கையுடன் தெரிவித்தான். அவர்களின் நடவடிக்கைகளில் ஏதேனும் மாற்றம் என வினவினான் சுங்கன். கடந்த ஒரு கிழமை காலமாகவே அவந்திகா எங்கோ மறைந்து போனாள். எங்கே தெரியவில்லை. திரும்பி வந்து விட்டாளா? வந்துவிட்டாள். எப்போது? இன்று மாலையில். வரும்போது அவள் மட்டும்தான் வந்தாளா? இல்லை, அவளுடன் திரும்பி வந்தது யார்? அவளது இணைப்பிரியா தோழி கார்த்திகா. கார்த்திகா என அந்த பெயரை ஒருமுறை உச்சரித்து பார்த்த சுங்கமித்திரன், உனது ஒற்றன் உட்பட 4 புரவி வீரர்களை கொலை செய்து தப்பியவள் அவள்தானே என வினவினான்.
அவன் வினவியதை ஆச்சரியத்துடன் நோக்கிய இருவரும் ஆமாம் ஆமாம் என ஒரே நேரத்தில் பதிலளித்தார்கள் வஜ்ரபாகுவும் பலதேவனும். அவளுக்கு யாரோ ஒருவன் உதவியிருக்கிறான். அவன் யார் என்ற தகவல் கிடைத்ததா? இல்லை மித்திரா, இதுவரை தகவல் கிடைக்கவில்லை. எனது ஒற்றர்கள் கார்த்திகாதான் அந்த கொலைகளை செய்திருப்பாள் என்று உறுதியாக தெரிவித்தார்கள். அங்கு கொலை நடந்த பிறகு வழியில் கிடந்த 5 பிணங்களையும் அவந்தியில் சுற்றி கொண்டிருந்த எனது உபதளபதி ஆராய்ந்திருக்கிறான். அவன் என்ன தெரிவித்தான்? நிச்சயம் கார்த்திகாவினால் மட்டும் அந்த ஐவரையும் கொன்றிருக்க முடியாது என்று திடமாக தெரிவித்து விட்டான். யாரோ அவளுக்கு உதவி இருக்கிறார்கள். யாரோ என்றால் அதை நீதான் கண்டறிய வேண்டும் வஜ்ரபாகு. அது மட்டுமல்லாமல் என தெரிவித்த சுங்கமித்திரன் சிந்தித்தபடியே ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு அமர்ந்திருந்தான். என்ன சிந்தனை என வினவினான் வஜ்ரபாகு. அந்த குறுவாள்கள் பாய்ந்திருந்த விதத்தை பார்த்த எனது உபதளபதி மிரண்டு போயிருக்கிறான். அவ்வளவு நேர்த்தியாக அவர்களின் உடலில் பாய்ச்சப்பட்டிருந்தது அந்த குறுவாள். வாள் வித்தையை பிசகில்லாமல் கற்றிருந்த ஒருவனால் தான் குறுவாளினை இப்படி நேர்த்தியாக பயன்படுத்த முடியும் என்பது எனது உபதளபதியின் கருத்து. நம்மை எதிர்த்து அவளுக்கு உதவியது யாராக இருப்பார்கள் என வஜ்ரபாகுவிடம் வினவினான் பலதேவன். குழப்பத்துடன் நின்றான் வஜ்ரபாகு. பிறகு திடீரென்று எதையோ நினைத்து கொண்டவனாய், பலதேவா, அன்று நதிக்கரையில் நான் 3 வணிகர்களை சிறையில் அடையுங்கள் என்று கட்டளையிட்டுச் சென்ற பிறகு அவர்களில் ஒருவன் சூழ்ந்திருந்த நமது வீரர்களை குறுவாளினால் தாக்கிக் கொன்று விட்டதாக எனக்கு செய்தி கிடைத்தது. அவர்கள் மூவரும் எங்கே? ஒருவேளை நமது வீரர்கள் ஐவரை கொன்று கார்த்திகாவை தப்ப வைக்க அவர்களில் ஒருவன் உதவியிருப்பானோ என வினவினான். அவர்கள் மூவரையும் உனது தங்கை எங்கே தங்க வைத்திருக்கிறாள் என்ற விவரமே இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை. நதிக்கரை மாளிகையில் அவர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கே சென்றேன். அங்கே தான் திவ்யனை சந்தித்தேன் என கூறியவனின் உடல் அப்போதும் சிறிது உதரவே செய்தது. அதை கண்ட வஜ்ரபாகு, மீண்டும் அவனைப் பற்றிய பேச்சினை நீ எடுக்க வேண்டாம் பலதேவா. என்றோ நாம் மிச்சம் வைத்த சிறு பாவம் நம்மை இந்த நிலை வரை கொண்டு வந்துவிட்டிருக்கிறது என தெரிவித்த வஜ்ரபாகு திவ்யனை பற்றி பேசவே அஞ்சினான். அவர்கள் இருவரின் உரையாடலை கேட்டுக்கொண்டு சிந்தித்தபடியே அமர்ந்திருந்த சுங்கமித்திரன் திடீரென்று சதகரணி எங்கே இருக்கிறான் என வினவினான். அவன் பைத்தானில் தான் இருக்கிறான் என பலதேவன் கூற அருகில் நின்ற வஜ்ரபாகு, ஆனால் சாதவாகன மகாராணி அவந்தியில் தான் இருக்கிறாள் என குறுக்கிட்டான். அவளிடம் சதகரணி எங்கே இருக்கிறான் என்று வினவினாயா? வினவினேன். என்ன பதில் அளித்தாள்? பைத்தானில் இருக்கிறார் என்று பதிலளித்தாள். சாதவாகன தெற்கு திசை மாதண்டநாயகன் சோழ தூதவனாக அவந்திக்கு வருகை தந்தான் அல்லவா? ஆம். அவன் கூறியது மன்னர் தலைநகர் பைத்தானில் இல்லை என்று தெரிவித்தான். நயனிகா தெரிவித்த செய்திக்கும் மாதண்டநாயகன் தெரிவித்த செய்திக்கும் ஏன் இந்த முரண்பாடு வஜ்ரபாகுவும் பலதேவனும் பதில் கூற முடியாமல் ஒருவனை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போது அவர்கள் இருவரின் தலையிலும் இடி விடுவதைப் போன்ற செய்தியை தெரிவித்தான் சுங்கமித்திரன். சதகரணி பைத்தானில் இல்லை, அவன் இங்கு அவந்தியில் தான் இருக்கிறான் என்று. இருவரும் அதிர்ச்சியில் நிற்க அப்போது சுங்கமித்திரன் ஆசனத்திலிருந்து எழுந்து, உனது செயல் திட்டம் என்ன வஜ்ரபாகு என வினவினான் சுங்கமித்திரன். நண்பா, அவந்தி சாதவாகனர் கையில் விழுந்த கிழமையை எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடத்தில் சிறப்பாக கொண்டாடப் போகிறேன். இன்றிலிருந்து 11ஆம் நாள் மாலை பொழுதில் நாம் விதிசாவில் வகுத்த திட்டப்படி அவந்திகா உனக்கு உரியவளாகி விடுவாள் என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த சுங்குமித்திரன், அவந்தி அரசனாக உன்னை அறிவித்துக் கொள்ள என்ன நடவடிக்கையை எடுத்திருக்கிறாய்? அதை மட்டும் கூறு, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என தெரிவித்தான். இன்றிலிருந்து 11வது நாள் மாலையில் நடைபெறும் விழாவில் அவந்தியின் மூத்த அமைச்சரை கொண்டு மன்னனாக முடிசூடிக் கொள்ளப் போகிறேன். என்னை ஆதரிப்பவர்கள் அனைவரும் உயிரோடு இருப்பார்கள். மற்றவர்கள் அனைவரும் தயவு தாட்சண்யம் இன்றி கொல்லப்படுவார்கள். அவந்தியில் நிலை பெற்றிருக்கும் சாதவாகன வீரர்கள் உன்னை எதிர்த்து கலகம் செய்தால் அவர்களை அடக்குவதற்காகத்தான் அவந்தி எல்லையான வச்சிர நாட்டில் உனது படையை நிலைநிறுத்தச் சொல்லி அனுப்பியிருந்தேன். சுங்கப்படையை எதிர்க்க வேண்டும் எனும் தோற்றத்தில் எனது கட்டளையை மறுபேச்சில்லாமல் நிறைவேற்றும் படைத்தலைவர்களை கொண்ட படையை நிறுத்தி வைத்திருக்கிறேன். என்னை எதிர்த்து எந்த கலகம் உருவானாலும் அதை அவந்தியில் நிலை பெற்றிருக்கும் எனது படையினர் அடக்குவார்கள். அதே நேரம் உஞ்சையிலும் எனது படையின் ஒரு பகுதியை ஊடுருவ வைத்திருக்கிறேன். இது மட்டுமல்லாமல் அவந்திக்கு கிழக்கே மண்டிக் கிடக்கும் வனத்தில் ரகசிய படையை திரட்டி தயாராக வைத்திருக்கிறேன் என தெரிவித்தவன் பிறகு, என்னை எதிர்த்து கலகம் செய்ய யார் முயன்றாலும் அவர்களுக்கு தலைமை ஏற்று அவர்களை வழிநடத்தும் தைரியம் உஞ்சையில் இருக்கும் எவனுக்கும் கிடையாது என இருமாப்புடன் தெரிவித்தான் வஜ்ரபாகு. அவன் கூறியதைக் கேட்டதும் சுங்கமித்திரன் சிறிதும் தாமதிக்காமல், சாதவாகன மன்னன் சதகரணி அவர்களுக்கு தலைமை வகித்தால் என வினவினான். அப்படி அவன் ஏதாவது செய்ய முயல்வான் என்பதை எதிர்பார்த்துதான் அவனை தீர்த்து கட்டவும் தகுந்த திட்டம் வரைந்திருக்கிறேன். நான் வகுத்த திட்டங்களை பைத்தானில் வேண்டுமானால் அவன் முறியடித்திருக்கலாம். ஆனால் இது அவந்தி, என்னை மீறி அவனால் எதுவும் செய்ய முடியாது என பெரும் நம்பிக்கையுடன் தெரிவித்தான் வஜ்ரபாகு. எப்படி வஜ்ரபாகு காரியத்தை நிறைவேற்றப் போகிறாய்? ஏனெனில் இந்த முறை காரியத்தை நிறைவேற்றப் போவது பலதேவன் என அருகில் நின்ற பலதேவனின் முகத்தை நோக்கியபடியே தெரிவிக்க பலதேவன் அதிர்ச்சியுடன் இருவரையும் மாறி மாறி நோக்கினான். அதிர்ச்சியடைய வேண்டாம் பலதேவா என தெரிவித்த வஜ்ரபாகு, அவன் வகுத்திருந்த திட்டத்தை பலதேவனிடம் தெரிவித்தான். தொடக்கத்தில் பலதேவன் பெரிதும் அதிர்ச்சியடைந்தாலும் வஜ்ரபாகு தெரிவித்ததை கேட்டதும் பெரும் நம்பிக்கை கொள்ளலானான். வஜ்ரபாகு வகுத்த திட்டத்தை பற்றி சிந்தித்த சுங்கமித்திரன், மித்திரா, நீ வகுத்திருக்கும் திட்டம் மாசு இல்லாதது. தற்போதுள்ள நிலையில் ஆரியவர்த்தத்தில் சாதவாகனனுக்கு உதவும் ஒரே படை சோழ படை மட்டும்தான். அதையும் பலதேவன் தந்திரமாக முறியடித்து சாதவாகனர்களை சோழ படைக்கு எதிரியாக்கிவிட்டான். இந்த நிலையில் சோழர்கள் உதவுவார்கள் என்பதை கனவிலும் நினைக்க முடியாது. பலே திட்டம் வஜ்ரபாகு. சதகரணி கையிலிருந்து அவந்தியை முதலில் நீ பறிப்பாய். சோழபடை கிழக்கில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சதகர்ணிக்கு நம்மிடம் சரணாகதி அடைவதைத் தவிர வேறு வழி இல்லை என கூறியவன் பலமாக சிரித்தான். அங்கு சிறிது நேரம் அமைதி நிலவியது. அப்போது சுங்கமித்திரன், நானும் எனது படைக்குத் தகுந்த கட்டளையைத்தான் பிறப்பித்து விட்டு வந்திருக்கிறேன் என தெரிவித்தான். என்ன கட்டளை என வினவினான் வஜ்ரபாகு. வஜ்ர நாட்டில் நிலை கொண்டிருக்கும் படை எந்த நேரத்திலும் அவந்தியை தாக்கும் விதத்தில் கட்டளை விதித்திருக்கிறேன். உனது முயற்சி தோல்வி அடைந்தாலோ அல்லது சதகரணியின் மேலாண்மை அதிகமானாலோ உஞ்சையை எனது படை தாக்கி அதை உனக்காக மீட்கும். அது மட்டுமல்ல என்று கூற வாயெடுத்தவன் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியானான். என்ன தயக்கம் மித்திரா என வினவினான் வஜ்ரபாகு. அது மட்டுமல்லாமல் எனது மெய்க்காவல் வீரர்கள் சுமார் 500 பேர் உஞ்சைக்குள் ஊடுருவ கட்டளை விதித்திருக்கிறேன். நமது திட்டத்தில் ஏதேனும் பிசகு ஏற்பட்டால் அவர்கள் என்னை அவந்தி எல்லையான வச்சிர நாடு வரை கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள். நண்பா, ஆரியவர்த்தத்தின் மாபெரும் வீரர்களுள் நீயும் ஒருவன். இந்த நிலையில் உனது பாதுகாப்புக்கு நீ காவலர்களை ஊடுருவ வைத்திருக்கிறேன் என கூறுவது சரியா? உன் வாழ்வீச்சில் எனக்கு இருக்கும் நம்பிக்கையில்தான் அவந்திகாவை உனக்கு கைமாற்றும் திட்டத்தையே வகுத்திருக்கிறேன். என் திட்டத்தின் அடிப்படையே நீதான் என வஜ்ரபாகு கூற, நண்பா, பட்டத்து இளவரசர்கள் ஒரு நாளும் மெய்க்காவலர்கள் இன்றி தனது நாட்டுக்குள்ளாகவே நடமாடக்கூடாது என்பது எழுதப்படாத விதி. சாணக்கியரும் அதைத்தான் அரசர்கள் மாறு வேடத்தில் திரிந்தாலும் தகுந்த பாதுகாப்பில்லாமல் செல்லக்கூடாது என்று கூறியிருக்கிறார். எனது நாட்டை விட்டு நான் என் நண்பனுக்காக வெகு தொலைவு வந்திருக்கிறேன். எனது வாள்மீது எனக்கு எப்போதுமே நம்பிக்கை உண்டு. ஆனால் சில கட்டுப்பாடுகளை நாம் பின்பற்றியாக வேண்டும் என தெரிவித்தான் சுங்கமித்திரன். சுங்கமித்திரன் கூறியதை கேட்டதும் வஜ்ரபாகுவும் பலதேவனும் சிந்தித்தபடியே நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது சுங்கமித்திரன், வஜ்ரபாகு, விழா நடைபெறும் அரங்கிற்கு உனது தங்கை அவந்திகாவையும் அழைத்து வா. எதற்காக? அப்போதுதானே சாதவாகன ராணி நைனிக்காவை நம்மால் சிறைப்படுத்த முடியும். அவளை எதற்காக நாம் சிறைப்படுத்த வேண்டும்? சதகரணி அவந்தியில் தான் இருக்கிறான் என்பது எனது ஊகம். நைனிகாவை நாம் மாளிகைக்குள் சிறைப்படுத்தினால் சதகரணி நிச்சயம் நம்முள் நேருக்கு நேர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வான். அப்படி அவன் நம்முள் நேருக்கு நேர் வந்து நின்றால்தானே பலதேவனால் திட்டத்தை நிறைவேற்ற இயலும். இந்த யோசனையும் நன்றாகத்தான் இருக்கிறது மித்திரா. சதகரணியை வெளிப்படுத்த மட்டுமே நாம் நயனிக்காவை சிறைப்படுத்தப் போகிறோம். நமது திட்டம் நிறைவேறி நீ அவந்தியின் மன்னனாக முடிசூடியதும் அவளை பைத்தானுக்கே அனுப்பி வைத்து விடுவோம். அதுவரை இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பலதேவன், நமது திட்டம் அனைத்தும் சரி, ஆனால் ஒருவேளை திடீரென்று திவ்யன் வெளிப்பட்டு நமது திட்டத்தை சீர்குலைக்க முயன்றால் என்ன செய்வது என திகிலுடன் வினவினான். வஜ்ரபாகு தனது தழும்பு படிந்த விகார முகத்துடன் அவனை கோபத்துடன் நோக்க, திவ்யன் எதிர்த்தால் அவனை எதிர்க்க எனது வாள் போதும். அதுவும் போதவில்லை என்றால் நம்மை சூழ்ந்து நிற்கும் நமது மெய்க்காவல் படை இருக்கிறது. வஜ்ர நாட்டில் எனது அதிவேக புரவிப்படை நின்று கொண்டிருக்கிறது. இவை அனைத்தையும் கடந்து அந்த யவன அடிமையால் வேறு என்ன செய்ய இயலும் என திடமாக தெரிவித்தான் சுங்கமித்திரன்.